வணக்கம். பார்க்க போகிற வீடியோ வந்து நாற்பது வருஷம் பழமையான மில்லு. நாற்பது வருஷமாக அந்த தொழிலில் உள்ளவங்க ரொம்ப தொழில் இப்போ ஒரு டெவலப்மெண்ட் அடுத்தடுத்து வரதை வச்சு நம்மளை selvi industries வந்து பார்த்தாங்க. நேரடியாக கம்பெனிக்கு வர சொன்னாங்க. நம்ம கம்பெனிக்கு இவங்க கம்பெனிக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இவங்க இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ஃப்ளவர்லாம் போட்டு கொடுத்தோம். அடுத்த வளர்ச்சியாக அடுத்த கருக்கா ஏதாவது business பண்ணணும்னு சொல்லும்போது சரி கருக்கா பண்ணலாம்னே, கருக்கா தோடு பண்ணுங்க, கருக்கா தோடு நல்லா மக்கள்கிட்ட நமக்கு வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ இந்த business பண்ண உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். வாங்கினேன். இப்போ இந்த சேக்கர் போட்டுருக்கோம், சேக்கரில் சர்ச்சி பண்ணோம். இது நம்மளுக்கு வந்து நேராக வந்து ஏராக்கில் வந்து இங்கே கொட்டுது. இதுக்கு முன்னாடி உள்ள நீங்கள் கருக்கா மிஷின் பார்த்துருப்பீங்க, இந்த மெத்தடு பார்த்துருப்பீங்க. இந்த மெத்தடு பார்க்கறதுல உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்தது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
நாங்கள் பழைய மில்லில் வந்து கருக்கை வந்து அடித்தா மில்லு பூரா பறக்கும், தூசி அடிக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கும், அசிங்கமாக இருக்கும், மூக்கில் வந்து தூசி ஏறும். ப தவிர்க்க முடியாமல் அதை புதுசாக செய்யணும்னு நினைக்கிறப்போ அவங்க இவங்கள வந்து அணுகுனோம். அப்போ புதுசாக வந்திருக்கிறத பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து நாங்கள் பழைய மில்லு ஓட்டுனதுக்கும் இதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. அரைக்கிறது ரொம்ப சௌகரியமாக இருக்குது. தவிடு நல்லா சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்குது, நல்லா நைஸ் இருக்குது.
ஒரு மண் இருக்கா பார்த்தீங்களா?
ஆமாம், அவங்க அதுக்கு தனியாக ஒரு பெட்டி போட்டு எல்லாம் சலிச்சு சுத்தம் பண்ணி கொடுக்குறாங்க.
மண்ணே இருக்காது. அதுக்கு தனியாக ஒரு பெட்டி போட்டு சலிச்சு,
அதை அரைக்கிறப்ப ம்
ஏன்னா மாடு ஒரு ஜீவன் தானே. அதுக்கான நம்ம நீங்கள் அன்றைக்கி நான் சொல்லும்போது இதை பற்றி நீங்கள் சொன்னீங்க, என்ன தம்பி நமக்கு ஏன் இவ்வளோன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இதை போட்டு நம்ம சுத்தமாக கொடுக்கும்போது நம்மள்ட்ட உள்ள தவிட மக்கள் எவ்வளோ விரும்பி வாங்குவாங்க. அந்த மாட்டுக்கான நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மண் எடுத்துட முடியுமா?
இல்லை இல்லை, அதை அதான் நம்ம சலிச்சு பண்ணி கொடுத்துட்றீல, சலிச்சு பண்ணி கொடுத்துறது.
ஆ அப்புறம் இதில் எப்படி நமக்கு மண் இருக்கும்?
ம் ஆமாம்.
சுத்தமான இதுதான், இதுதான் மாடு சாப்பிடணும். ஏன்னா அது அது ஒரு ஜீவன், பால் நல்லா இருக்கும்.
ம் ஆ இது இல்லாமல் பாதுகாப்பாக இருக்குது, தூசி இல்லாமல் இருக்குது,
ஸோ எங்களோட குவாலிட்டி எப்படிங்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் திருப்தியாக தான் இருக்கீங்க.
பிரமாதமாக. ம் நீங்கள் சொன்னதுக்கு மேலே பாதுகாப்பாக பண்ணி கொடுத்துருக்கீங்க.
பட் பட் இந்த மிஷினரி நீங்கள் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன அட்வான்டேஜ் தெரியுது, நம்ம என்ன பண்ணி கொடுத்துருக்கோம்லாம் உங்களுக்கு தெரியுது.
நாங்கள் எதிர்பார்த்தத விட பாதுகாப்பான ஒரு இதுகளை பண்ணி நாங்கள் சொல்லாததையும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க அவங்க.
ஆ
நம்ம அந்த எட்டி நின்று பண்ணுறதுக்கும் பெல்ட்டுலலாம் சிக்காத அளவுக்கு பாதுகாப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மன நிறைவாக இருக்குது செய்கிற வேலை.
ஏன்னா நம்ம ஏன்னா நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், அது சொந்த மில்லு மாதிரி நாங்கள் கேர் எடுத்து பண்ணணும்.
ஆமாம்.
அதனால தான் நான் பண்ணுறோம். இப்போ நீங்கள் uller அரைக்கிறதுக்கும் இதில் அரைக்கிறதுக்கும் அட்வான்டேஜ் நல்லாவே தெரியுது.
அல்லரில் வந்து அது ரொம்ப பழைய காலத்து மாடல், அதை அப்பா வச்சுருந்தாங்க.
ம்
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இன்னைக்குள்ள டெக்னாலஜிக்கு பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. தூசி இல்லாமல் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது.
அதை விட இதில் ப்ரொடக்ஷன் எவ்வளோ ஆகுது?
அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு நூறு கிலோ அரைக்கலாம், இது வந்து ஐநூறு கிலோ ஓடும்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரொடக்ஷன் உங்களுக்கு தெரியுது.
அது சிரமம் இல்லாமல் இது ஓடுது. அது வந்து ரொம்ப சிரமம் அதில் அரைக்கிறது.
பட் நீங்கள் பார்த்ததில் வேறு யாரும் இந்த மாதிரி ஆர்ம்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்களா? இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க மிஷினுக்கு.
இல்லை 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 நான் அதை வந்து சும்மா செலெக்ஷன் பண்ணல, ஏகப்பட்ட யூடியூப் சேனல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து அணுகினேன். நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இதுதான் நம்ம மிஷினுங்க. பாருங்கள், இதான் hammer மில்லு. நீங்கள் மணிக்கு மேக்ஸிமம் நானூறு டு ஐநூறுரூவா நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். அந்தளவுக்கு நாங்கள் கேரண்டியாக சொல்கிறோம். வந்து பாருங்கள், நமக்குன்னு ஒரு குவாலிட்டி உண்டு, நமக்குன்னு ஒரு மெட்டீரியல் இது இது உண்டு. ஸோ selvi industries வாங்க, இது மாதிரி உள்ள வாய்ப்பு.